மறைந்த அமெரிக்க குத்துச்சண்டை வீரர் முகமது அலி தன்னோட மகளின் ஆடை சிறிது கவர்ச்சியாக இருந்ததை பார்த்துட்டு எப்படி அறிவுரை சொன்னார் என்பதை அவரோட மகளே வெளியிட்ட பதிவு இது. உலகில் உள்ள ஒவ்வொரு பெண்களுக்கும் எந்த காலத்திற்கும் பொருந்தக்கூடிய அந்த அறிவுரை இதோ. எனவே சற்று பொறுமையாகவும் இந்த பதிவை முழுமையாகவும் கேளுங்கள். அது என்னன்னா, நானும் என் தங்கை லைலாவும் தந்தையின் அறைக்கு சென்றோம். அவர் எங்களை உற்று பார்த்தார். எங்களை அருகில் அமர வைத்துக் கொண்டு என் கண்களை நோக்கி நேராக பார்த்து, செல்ல மகளே, இந்த உலகில் மிக மிக மதிப்பு மிக்கவைகளாக இறைவன் படைத்த அனைத்தும் மறைக்கப்பட்டவைகளாகவும் இன்றும் பெறுவதற்கு மிக கடினமானதாகவும் தான் உள்ளது. வைரங்களை எங்கே எடுப்பாய்? அது பூமியின் ஆழமான பகுதியில் மறைக்கப்பட்டதாகவும் பாதுகாக்கப்பட்டதாகவும் தான் வைரங்கள் இருக்கின்றன. முத்துக்களை எங்கே எடுப்பாய்? கடலின் ஆழமான பகுதியில் அழகான சிப்பிக்குள் மறைக்கப்பட்டதாகவும் பாதுகாக்கப்பட்டதாகவும் தான் முத்துக்கள் உள்ளன. தங்கத்தை எங்கே எடுப்பாய்? சுரங்கத்தினுள்ளே அடுக்கடுக்கான பாறைகளுக்குள்ளே மறைக்கப்பட்ட நிலையில் அதை எடுப்பதற்கு நீ கடினமாக உழைக்க வேண்டும். எனவே உன்னை உற்று நோக்கியவராக உன்னுடைய உடல் புனிதமானது. வைரங்கள் முத்துக்களை விட நீ புனிதமானவள். உன் உடலை நீ முறையாக மறைத்துக் கொள்ள வேண்டும். பெண்களின் உடலமைப்பு என்பது இறைவன் தந்த பொக்கிஷம். பொக்கிஷத்தை பொத்தி பாதுகாப்பதே அறிவார்ந்த செயல். அதை விடுத்து பொக்கிஷம் உள்ள வீட்டை திறந்து போட்டால் மற்றவர்கள் உங்கள் பொக்கிஷத்தை சூறையாடத்தான் பார்ப்பார்கள். பெரும் பொக்கிஷமாய் உங்களை போற்றி வளர்த்த தாய் தந்தைக்கு அழகு என்ற போர்வையில் அசிங்கத்தை பரிசளிக்காதீர்கள். நாகரிகம் என்ற போர்வையில் நாய்களுக்கு எலும்பு துண்டு போடாதீர்கள். அன்பு மகள்களே, இதற்கு மேல் ஒரு தந்தையால் உங்களுக்கு அறிவுரை சொல்ல முடியாது என்று சொன்னாராம். அன்பார்ந்த தாய்மார்களே, அக்கா தங்கைகளே, இந்த பதிவை கவனத்தில் வையுங்கள். ஆடைதானே என்று கவனமாக இல்லாமல் இருந்தால் அதன் பின்விளைவு மிக ஆபத்தானது. ஆடை கட்டுப்பாட்டின் முக்கியத்துவத்தை உங்கள் பெண் பிள்ளைகளுக்கு எடுத்துச் சொல்லி புரிய வையுங்கள். மானம்தான் முக்கியம் என்று நம் முன்னோர்கள் கூறியதை எடுத்துச் சொல்லுங்கள்.